Praise the Lord. Mugamugamaai நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சில தினங்களுக்கு முன்பாக நம்முடைய எதிர்கால பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டன என்கிற ஒரு கருத்தை நாங்கள் எதிர்த்து அதற்கு எதிராக ஒரு வீடியோ பிரதர் Lenin அவர்களுக்கு எதிராக, அந்த கருத்துக்கு எதிராக நாங்கள் வீடியோ வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு பதில் கொடுத்து அவர் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். அதிலே எங்களுக்கு வேத அறிவும் இல்லை, பொது அறிவும் இல்லை, இவர்கள் பேசுவதை நிறுத்த வேண்டும் என்று பேசியிருந்தார். அதற்கு பதில் கொடுத்து இவருடைய வேத அறிவு எப்படி இருக்கிறது, இவருடைய பொது அறிவு எப்படி இருக்கிறது என்று ஒரு வீடியோ சமீபத்தில் வெளியிட்டிருந்தோம். அதற்கு இப்பொழுது அவர் ஒரு பதில் வீடியோ வெளியிட்டிருக்கிறார். நாங்கள் போட்ட வீடியோல இவருடைய பொது அறிவு எப்படி இருக்கிறது, வேத அறிவு எப்படி இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவதற்காக சில மாதங்களுக்கு முன்பாக திருப்பூர் சாலமன் அவர்களுக்கு இவர் கொடுத்த ஒரு பதிலில் இவர் எப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார் என்பதை சுட்டிக்காட்டி நாங்கள் அதை ஆதாரமாக வைத்து இவருடைய வேத அறிவு எப்படி இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியிருந்தோம். இவருடைய பொது அறிவு எப்படி இருக்கிறது என்பதற்கும் அதிலே நாங்கள் ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். அதற்கும் ஒரு ஆதாரத்தை கொடுத்து கேட்டிருந்தோம். அதற்கு இவர் எந்த பதிலும் கொடுக்கவில்லை. இந்த எல்லா வீடியோட லிங்க்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷன் பதில கொடுத்திருக்கிறேன், நீங்க பாருங்க. இந்த வீடியோல இவர் என்ன பேசியிருக்கிறாரு, இதுல திருப்பூர் சாலமன் எப்படி உள்ள வர்றாரு, இவர் இப்போ திருப்பூர் சாலமனை வைத்து என்னெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார், ஏதோ மாறி மாறி சண்டை போட்டுக் கொள்வது போல இருக்கிறது. இது பிரச்சனை என்ன, இங்க என்ன போயிட்டு இருக்கு, இத அண்ணன் koilpillai அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவர் வாயினால கேட்போம். அண்ணே, பிரைஸ் the Lord.
Praise the Lord.
அண்ணே, இப்போ இந்த திருப்பூர் சாலமன் அவர்களை அவர்களுடைய பதிவை நாம ஏன் நம்முடைய பதில போட்டோம், இப்போ அவர் என்ன பேசியிருக்கிறாரு, இந்த ஸ்டோரி தான் என்ன என்ன நடந்துட்டு இருக்கு, மக்களுக்கு ஒரு தெளிவு வரும்படியாக நீங்க கொஞ்சம் நிதானமா தெளிவா இந்த காரியங்களை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கண்ணே.
நன்றி பிரதர். ஏற்கனவே நம்ம அந்த வீடியோக்களில் விளக்கமாக சொல்லிட்டோம். இப்போ கடந்த வீடியோவில் நம்ம சில காரியங்களை பேசியிருந்தோம். நீங்கள் சொன்னது போல் அவரிடம் நாம் முக்கியமாக கேட்ட அந்த கருத்து, அவர் வீடியோ டெலீட் பண்ணது, இதுக்கு எந்த விளக்கமும் அவர் கொடுக்கல. அதை விட்டுட்டு அவர் ஒரு புதிதாக ஒரு திருப்பத்தை உண்டாக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கிறார்.
அந்த வீடியோவை உண்மையிலேயே கேட்டா ஒரு தன்னிலை மறந்து அவர் பேசுவது போலவும், தானும் குழம்பி மற்றவர்களை குழப்புவது போலவும் தான் இருக்கிறது. அதாவது நம்ம பேசின கருத்து என்ன? இப்போ அவர் நம்ம மேல 2 குற்றச்சாட்டை வைக்கிறார். அதாவது திருப்பூர் சாலமோனை நாம் தான் தூண்டிவிட்டு அவர் பேசியதாகவும், திருப்பூர் சாலமோன் சொல்லுகிறார் ஒரு வீடியோவை சகோதரர் அனுப்புனார், அதை கேட்டுட்டு நான் பதில் கொடுத்தேன்னு. இவர் அவரை அப்படி அவருக்கு அந்த கருத்தை தூண்டி விட்டதும் நம்ம தான் அப்படின்னு சொல்லி நம்ம மேல 2 குற்றச்சாட்டை வைக்கிறார். ஒருவேளை ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது அதுக்கு ஆதாரத்தை கொடுக்கணும், ஒரு உண்மையா இருக்கணும். திருப்பூர் சாலமோன் அவர்களை நாம் தூண்டிவிட்டோம், நாம் தான் அவரை எப்படி பேச சொன்னோம்னா, ஒன்று அவர் எந்த இடத்துலயாவது இந்த 2 சகோதரன் தான் என்ன தூண்டி விட்டு பேச சொன்னாங்க அப்படின்னு பேசியிருக்கணும். நாம கேட்டு அப்படி ஒரு செய்தி வரவே இல்லை. அல்லது இவர் நான் ஃபோன் பண்ணி திருப்பூர் சாலமோனுடன் கேட்டேன், அவர் இவங்க 2 பேர் தான் என்ன தூண்டி விட்டு பேச சொன்னாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும். அப்படியும் அவர் சொல்லலை. அப்ப எந்த அடிப்படையில எந்த ஆதாரமும் இல்லாமல் முந்தி முன்னுக்கு பின் முரணா பேசினாரு. இப்போ ஒரு பொய்யான குற்றச்சாட்டையும் துணிந்து அவர் வைத்திருக்கிறார். இது எந்த அடிப்படையில் அவர் இப்படி திருப்பி செய்கிறார் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இந்த அளவுக்கும் இப்படி சொல்ல முடியுமா அப்படின்னு நினைக்க தோன்றுகிறது. அதாவது திருப்பூர் சாலமோன் ஒரு போதகர், சபையின் போதகர். அவர் ஒருத்தருடைய தூண்டுதல்ல கேட்டுட்டு தான் யோசிக்காம பேசுவாரா? அப்படி அவர் பேசக்கூடிய ஒரு ஊழியர் இல்லை. அவர் பைபிளை நிதானமாய் நிதானித்து பேசுகிறவர். அப்ப நம்ம தூண்டி விட்டு தான் அவர் பேசினார் அப்படின்னு இவர் ஆதாரம் இல்லாம ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது, அப்ப திருப்பூர் சாலமோன் இவர்கிட்ட சொல்லியிருக்கிறாராங்கிறத அவர் விளக்கம் கொடுக்கணும். அப்படி அவர் கொடுக்கல. நான் நினைக்கிறேன் இவர் சில விஷயங்களை அப்படியே கெஸ் பண்ணியே பேசுவார். இப்ப என்ன நடந்தது அப்படின்னா, அந்த அவருடைய வாதம் நடக்கும்போது அப்போ திருப்பூர் சாலமோனோட இவர் பேசிட்டு இருக்கும்போது என்னையும் இழுத்து பேசியிருந்தார். என் வீடியோவும் போட்டு அந்த நேரத்துல பேசியிருந்தார். அதுல வந்ததுதான் அந்த கருத்து. இவங்களுக்கு தேவன் நம்ம மேல பாவம் செஞ்சாலும் பிரியமா இருக்க மாட்டாருங்கிற கவலை இல்லைன்னு என்ன பேசியிருந்தார். அந்த டைம்ல திருப்பூர் சாலமோன் அவர்கள் பேசும்போது அவர்கிட்ட போய் நீங்க பாவம் செஞ்சாலும் தேவன் பிரியமா இருப்பாருன்னாரு. அப்ப கமெண்ட் செக்ஷன்ல எல்லாரும் எல்லாருக்கும் போடுறது இயல்பு. எனக்கு திருப்பூர் சாலமோனோட நான் நேர்ல பேசுனது அதிகம் கிடையாது. அவருடைய செய்தியை நான் ஆரம்பத்துல கேட்கும்போது நல்லா பேசுறாருன்னு சொல்லி ஒரு 2 முறை அவரோட பேசி அவரை உற்சாகப்படுத்தினேன், நல்லா இருக்கு பிரதர்னு சொன்னேன். வேற எதுவும் அவர்கிட்ட நான் போன்ல அப்ப பேசல. அதுக்கப்புறம் இப்ப 2 வருஷம் அவர்கிட்ட தொடர்பே கிடையாது. அப்ப அவருடைய கமெண்ட் பகுதியில போய் நான் ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன், என்கிட்டையும் இப்படிதான் பேசினாரு, இப்போ உங்களுக்கு பேசும்போது இப்படி முரண்பாடா பேசுறாரு, நீங்க அந்த வீடியோ வேணா கேட்டு பாருங்க, இந்த இடத்துல இப்படி பேசுறாருன்னு போட்டேன். அந்த கமெண்ட்டை வேணா உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் தாரேன், நீங்க அதை திரையில காட்டிருங்க மக்களுக்கு.
மற்றபடி அவருக்கு வீடியோவை நான் அனுப்பி கொடுக்கவே இல்லை. அவர் ஒரு சகோதரன் தான் சொல்றார். அப்ப நான் அனுப்பி கொடுத்ததா மாதிரி மக்கள் நம்பும் போல இவர் அதை ஜோடிச்சு பேசியிருக்கிறார். இப்ப என்ன கேள்வி அப்படின்னா, திருப்பூர் சாலமன் அவர்கள் நம்முடைய தூண்டுதலின் பேர் பேசுகிறார்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத ஒரு ஆ
இப்போ அண்ணே அண்ணே அதுல வந்து அந்த பதில் வீடியோல திருப்பூர் சாலமன் என்ன சொல்றாருன்னா,
ஆ
எனக்கு ஒரு சகோதரன் வீடியோ அனுப்பி கொடுத்தார் அப்படின்னு சொல்றாரு.
இந்த வீடியோ போட்ட உடனே எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் ஒரு வீடியோவை எனக்கு அனுப்பி, பாருங்க Lenin என்ன பேசி இருக்கிறாருன்னு பாருங்க. அதாவது வேறொரு வீடியோவில் பாவம் செய்தாலும் தேவன் பிரியமாகத்தான் இருப்பார்னு இப்ப சொல்றாருல, இவர் ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக என்ன பேசி இருக்கிறாருன்னு பாருங்கன்னு ஒரு வீடியோ அனுப்பிச்சார். அதுல இவர் முற்றிலும் முரணா பேசி இருக்கிறார்.
அதற்கு பிறகு பிரதர் Lenin அதை பிளே பண்ணிட்டு தான் சொல்றாரு, யாருடைய தூண்டுதலின் பேர்ல இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னா, வலது பக்கத்துல தம்ப்நெயில்ல அந்த வீடியோல வலது பக்கத்துல இருக்கிற சகோதரர் koilpillai அவர்கள் தான் அதை அவருக்கு அனுப்பி கொடுத்ததாக, அதாவது வீடியோ அனுப்பி கொடுத்ததாக அல்ல, இந்த காரியத்துக்கே காரணகர்த்தாவாக இருக்கிறார் என்பது போல் அவர் பேசியிருக்கிறார்.
ஆமா.
சரியா?
ம்.
இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, திருப்பூர் சாலமன் அவர்களுக்கு நீங்க வீடியோ அனுப்பி கொடுத்தீங்களா?
ஆமா. நான் வீடியோ அனுப்பி கொடுக்கல
ஏன்னா
அப்படின்னா தான்.
திருப்பூர் சாலமன் எனக்கு ஒரு சகோதரர் வீடியோ அனுப்பி தந்ததா தான் சொல்றாரு.
ஆமா,
அந்த வீடியோ நீங்க அனுப்பி கொடுத்தீங்களா?
நான் அனுப்பி கொடுக்கல. நிச்சயமா அதுதான் நான் சொல்றேன்.
நானும் அனுப்பி கொடுக்கல. நானும் அனுப்பி கொடுக்கல.
அம்மாட்டமான் இப்போ இதை கேட்கறவங்க, ஏன்னா நம்முடைய நம்பர் தெரியும், சகோதரர் திருப்பூர் சாலமோன் நம்பரும் இருக்குது. இப்போ அவங்க கேட்கணும்னா திருப்பூர் சாலமோன் அவர்கிட்ட koilpillai தான் வீடியோ அனுப்பி தந்தாரா அப்படின்னு அவருங்க கேட்கலாம். கேட்டு தெரிவிச்சு அதை நிரூபிச்சுக்கிடலாம். அது இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இவர் சொல்றாரு அந்த வீடியோவையோ எதையோ கொடுத்ததுனால அவர் தூண்டப்பட்டு பேசிட்டாருன்னு. இவர் பல வீடியோவில் சொல்றாரு, எனக்கு ஒரு சகோதரர் இந்த வீடியோ அனுப்பி தந்தாரு, இதுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு சொன்னாரு, அதன் அடிப்படையில பேசுறாங்காரு.
ம்
அப்ப இவர் கருத்துப்படி இவருக்கு வீடியோ அனுப்புறவர் இவரை தூண்டி கொடுக்கிறவரா? அப்ப அவர் அனுப்புன உடனே இவர் பேசுற விளக்கம் எல்லாம் அவர் தூண்டுதலின் பேரை தான் பேசுறாரா?
ம்
அப்ப இவருக்கு ஒரு நீதி. இது வந்து சகஜம். இப்ப நம்மகிட்ட கூட சிலர் பிரதர் இந்த கருத்தை பேசுங்க, இந்த ஒரு வீடியோ கேட்டேன் இப்படி இருக்கிறதுக்கு விளக்கம் சொல்லுங்க, இது கமெண்ட்ல கேட்பாங்க, போன்ல கூட கேட்பாங்க. இப்போ உண்மையிலேயே இவர் வந்து நேர்மையானவர்னா ஒன்று திருப்பூர் சாலமன்ட்ட ஃபோன் பண்ணி இதை யார் தந்தா அப்படின்னு கேட்டுட்டு அவர்கிட்ட கேட்டேன்னு சொல்லியிருக்கலாம். அல்லது நம்மகிட்டயே ஃபோன் பண்ணி நம்மகிட்டயே இவர் கேட்டிருக்கலாம். இப்போ இவர் ஃபோன் நம்பர் மட்டும் நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம அதை தான் செய்வோம்.
ம்.
பிரதர் நேரில் ஃபோன் பண்ணி நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்களே எப்படின்னு நம்ம கேட்போம். அதுக்கும் வழி இல்லை. அப்புறம் ரெண்டாவது இன்னொன்று யோசிக்கணும். அவர் திருப்பூர் சாலமோன் வந்து இவரு அனுப்புனா தூண்டுறது, இது பேசுனா தூண்டுதல்ல பேசுனாங்காரு. அப்ப இவர் என்ன செய்யறாரு? அப்ப தூண்டுதல்ல தானே இவரும் பேசுறாரா? ரெண்டாவது, திருப்பூர் சாலமோன் அவர்கள் யார் தூண்டுதலையும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு மேட்டர்ல அவர் எவ்வளவோ செய்திகளை எத்தனையோ விமர்சனங்களை பேசிட்டு இருக்கிறார். அப்ப எல்லாமே ஒருத்தருடைய தூண்டுதல்ல பேசுறாருன்னு அவரை சொல்ல முடியுமா? ரெண்டாவது இன்னொரு காரணத்தை சொல்றாரு பாருங்க. அந்த நம்ம போட்ட வீடியோவில் திட்டமும் தெளிவுமா நான் முரண்பாடாக தான் பேசியிருக்கிறேன், அங்க இப்படி பேசியிருக்கேன், இங்க இப்படி பேசியிருக்கிறேன், அதை தெரிவிச்ச திருப்பூர் சாலமோனுக்கு
ஆனா அதுல பாருங்க, நன்றி. அதை பாருங்க, திருப்பூர் சாலமனுக்கு அனுப்பி கொடுத்த சகோதரன் வந்து ஒரு வீடியோவை அனுப்பி கொடுத்திருக்கிறாரு. அதுல ஒரு பகுதியை மட்டும், அவர் அனுப்பி கொடுத்த பகுதியை மட்டும் திருப்பூர் சாலமன் பார்த்துக்கிட்டு எனக்கு பதில் கொடுத்திருக்கிறாரு. ஒருவேளை திருப்பூர் சாலமன் வந்து முழு வீடியோவையும் பார்த்திருந்தாருன்னா கண்டிப்பா எனக்கு எதிராக அவர் புரிஞ்சிருப்பாரு, எனக்கு எதிராக பேசியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இவர் பிரதர் Lenin திருப்பூர் சாலமன் அவர்களுக்கு கொடுக்கிற பதில்ல என்ன சொல்லியிருப்பாரு? திருப்பூர் சாலமன் அவர்களே, நீங்க முழு வீடியோவை பாருங்க, பார்த்துக்கிட்டு எனக்கு எதிரா நான் பேசுறது சரியா தவறா என்பதை நீங்க சொல்லுங்க. அப்படித்தானே இவர் கேட்டிருப்பாரு. இவர் தான் பெரிய அறிவாளியாச்சே, சரிதானே?
ஆமா ஆமா
அப்படிதான் இவர் கேட்டிருப்பாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு அந்த வீடியோல? திருப்பூர் சாலமன் சொல்றது சரிதான், நான் முன்னுக்கு பின் முரணாதான் பேசியிருக்கிறேன், அது தவறுதான்.
பேசுனேன்.
ஆமா, அது தவறுதான், நான் அப்படி பேசியிருக்க கூடாது, இனிமே அப்படி நான் பேசக்கூடாது, இனிமே நான் அப்படி பேசக்கூடாது. இதை சுட்டி காட்டிய திருப்பூர் சாலமனுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வார்த்தைகளை பிரதர் Lenin சொல்லுவாரா?
சகோதரர் திருப்பூர் சாலமனுக்கும் எனக்கு இடையில சில வாரங்களாக ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருக்கு வீடியோவில். அந்த வீடியோவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் இன்றைக்கு அவர் ஒரு வீடியோ வெளியிட்டு, இதுதான் சகோதரர் லெனினுக்கு நான் கொடுக்கும் கடைசி பதில், இனிமேல் எந்த வீடியோவும் நான் வெளியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கார். அதில் 3 காரணங்களை சொல்லியிருக்கார், ஏன் எனக்கு இனிமேல் பதில் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. இப்போ அவர் இப்படி கடைசியாக ஒரு வீடியோவாக வெளியிட்டதுனால இந்த வீடியோவையும் நான் கடைசியாக அவருக்கு கொடுக்கும் ஒரு பதிலாக வெளியிடுறேன். 3 காரணங்கள் சொல்றார் ஏன் எனக்கு அவர் பதில் கொடுக்க மாட்டார் அப்படின்னு. முதல் காரணம், நான் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 வீடியோ கிளிப்ஸ் அதில் காமிச்சிருந்தார். அதில் ஒன்றில் ரட்சிப்பை இழக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள பற்றி பேசும்போது நான் ஒரு கருத்தையும் இவருக்கு பதில் கொடுக்கும் பொழுது வேறொரு கருத்தையும் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். அது உண்மைதான்.
அதாவது ரட்சிப்பை இழக்க முடியும் நம்புறவங்க வந்து நம்ம பாவம் செஞ்சோம்னா தேவன் நம்ம மீது பிரியமாக இருக்க மாட்டார் அப்படிங்கிறத பற்றி கவலைப்படாமல், பாவம் செஞ்சோம்னா நம்ம பரலோகம் போக மாட்டோம் என்கிற பயத்தின் அடிப்படையிலே பாவம் செய்யாமல் வாழணும் அப்படின்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இவருக்கு கொடுத்த பதிலில் ரட்சிக்கப்பட்ட நாம் பாவம் செய்தாலும் தேவன் நம்ம மீது பிரியமாகத்தான் இருப்பார் அப்படின்னு சொன்னேன். இது முரண்பாடான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முரண்பாடு தான். இவற்றை நான் ஒன்று சொல்லியிருக்கேன், ரட்சிப்பை இழக்க முடியும் என்பவர்களை பற்றி பேசும்போது வேறொரு கருத்தை சொல்லியிருக்கேன். அது ஒரு முரண்பட்ட கருத்து. ரட்சிப்பை இழக்க முடியும்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள பற்றி பேசும்போது நான் சொன்ன கருத்து தவறு, நான் தவறாக சொல்லியிருக்கேன். இவருக்கு நான் பதில் கொடுக்கும்போது சொன்னேன் இல்லையா, ரட்சிக்கப்பட்ட பிறகு நாம் பாவம் செய்தாலும் தேவன் நம்ம மீது பிரியமாக இருப்பாருங்க. அதுதான் சரியான கருத்து, அதுதான் என்னுடைய நம்பிக்கை. ஏன் அப்படின்னா நான் என்ன போதிக்கிறேன், ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிப்பை இழக்க முடியாது பாவம் செய்தாலும். இதுதானே எல்லா பிரச்சனைக்கும் காரணம். இப்போ ரட்சிக்கப்பட்டவர்கள் பாவம் செய்யும் போது தேவன் நம்ம மீது பிரியமாக இருக்க மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கையாக இருந்துச்சுன்னா, எப்படி ரட்சிக்கப்பட்ட மனிதன் பாவம் செஞ்சுட்டு பரலோகம் போக முடியும்? பாவம் செய்தாலும் பரலோகம் போவோம் அப்படின்னு நான் போதிக்கிறேன். ரட்சிக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்தால் தேவன் நம்ம மீது பிரியமாக இருக்க மாட்டார் அப்படின்னா நம்ம பரலோகம் போக முடியாது. தேவன் வந்து அவருக்கு பிரியமில்லாதவர்களெல்லாம் பரலோகத்துக்குள்ளே விடுவாரா? விட மாட்டார். அப்போது என்னுடைய நம்பிக்கை வந்து நாம் பாவம் செய்தாலும் தேவன் நம்ம மீது பிரியமாகத்தான் இருப்பார். ஆனால் அந்த வீடியோவில் ரட்சிப்பை இழக்க முடியும் என்பவர்களை பற்றி நான் பேசும்போது அவங்க வந்து பாவம் செஞ்சால் தேவன் நம்ம மீது பிரியமாக இருக்க மாட்டார் அப்படிங்கிறத பற்றி கவலைப்படாமல் இருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கருத்து தவறு. அதை சுட்டி காட்டியதற்காக சகோதரர் சாலமனுக்கு என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக்கிறேன். இனிமே நான் பேசும்பொழுது அப்படி தவறுதலாக சொல்லக்கூடாது, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இன்னைக்கு என்ன வந்து விளக்கம் கொடுக்கிறாரு? நான் பேசியது சரிதான்னு பேசுறாரு. திருப்பூர் சாலமன் சரியா புரிஞ்சுக்கலன்னு சொல்றாரு.
ஆமா.
திருப்பூர் சாலமனோடு நடந்த அந்த கருத்து பரிமாற்றத்தில் உண்மையிலே நான் முரண்பாடாக எதுவும் பேசலை. அவர் கடைசியாக வெளியிட்டிருந்த வீடியோவில் நான் முன்னுக்கு பின் முரணாக பேசியிருக்கேன்னு சொன்னார் இல்லையா, அவர் சொன்ன மாதிரி நான் எதுவும் முன்னுக்கு பின் முரணாக பேசலை. சரி, இன்றைக்கி வந்து நான் அப்போ முன்னுக்கு பின் முரணாக பேசலை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் அன்னைக்கு நான் அப்படி முரண்பாடாக பேசிட்டேன், அது தப்பு தான் ஏன் சொன்னேன்? ஏன்னா அதை பற்றி நான் விளக்கம் கொடுத்தா அதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அவர் காட்டின அந்த வீடியோ கிளிப்பை மட்டும் கேட்டால் நான் முரண்பாடாக பேசியதாகத்தான் தோன்றுகிறது. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்போது அந்த பிரச்சனையை நிறுத்துறதுக்காக ஆமாம் நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு பிரச்சனைக்கு முடிவு வைப்போம்ல, அதுபோல தான் அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக நான் அப்படி சொல்லிவிட்டு அவருக்கு வேறு விஷயங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்க வேண்டியிருந்தது. அவைகளை பற்றி அதற்கு பின்னால் பேசினேன். ஆனால் உண்மையிலே என்னுடைய கருத்தில் எந்த முரண்பாடும் கிடையாது.
அதாவது இவருடைய நம்ம ஏற்கனவே இவர் முரண்பட்டு பேசுறான்னு சொன்னோம். ஆனா இப்ப அது பொய் கூட பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வீடியோவில் நான் முரண்பாடா தான் பேசியிருக்கிறேன்னு சொல்றாரு. இப்ப இந்த வீடியோல நீங்க பாருங்க, நான் முரண்பாடாவே பேசவே இல்லை, திருப்பூர் சாலமன் முழுமையா பார்க்காததுனாலதான் அப்படி புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு. அப்ப எந்த அளவுக்கு முரண்பட்டு பேசுறதோட நிக்காம திரும்ப திரும்ப ஒரு பொய் தானே, இப்படி மாறி மாறி இவர் பொய் பேசிட்டு இருக்கும்போது நமக்கே இதை பேசுறதுக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கேட்குற ஜனங்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம தெளிவா விளக்கமா கொடுத்துட்டோம், அப்போ அந்த வீடியோவை எடுத்து முழு விளக்கம் கொடுக்கணும், கொடுக்க மாட்டார். அதுல இருந்து இன்னொரு பகுதியை திசை திருப்பி நம்மளை இன்னொரு வீடியோ போட வைப்பார். இதான் இவருடைய வேலை. நல்லா யோசித்து பாருங்க, தெளிவா முரண்பாடா பேசிட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்ப இந்த வீடியோல வந்து நான் முரண்பாடா பேசல, நான் அப்படி பேசுனது திருப்பூர் சாலமோன் தான் தவறா புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிடணும், ஒரு திருப்பூர் சாலமோன் வந்து ஒருவருடைய தூண்டுதல்ல பேசிட்டாருன்னு இவர் சொல்றதே ஒரு தவறான ஒரு காரியம். யாரும் யாருடைய தூண்டுதலையும் பேச முடியாது. ரெண்டாவது, ஒரு வேதத்தை அறிஞ்சவங்க, கர்த்தருடைய இப்போ ஊழியக்காரங்க, யாராவது ஒரு தூண்டி விட்ட உடனே சிந்தனை இல்லாம அது உண்மையா பொய்யான்னு ஆராயாம பேசிடுவாங்களா? அப்படி பேச முடியுமா? இவர் அதை செய்வாரா? அப்போ எந்த அளவுக்கு நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம போன வீடியோல இதை பேசணுமே, மக்கள் என்ன நினைப்பாங்க, அந்த சிந்தனையே இல்லாம இவரு அந்த மக்களை குழப்புறாரு. போன வீடியோவை நீங்க நல்ல நேர்மையா உள்ளவங்க பார்த்தா அவர் என்ன பேசுறாரு என்ன குழப்புறாருன்னே தெரியாது. நான் அங்க இப்படி பேசுனேன், அன்னைக்கு சரி, அன்னைக்கு தவறா பேசுனேன், இல்ல இல்ல நான் அன்னைக்கு தவறாவே பேசல, நான் பேசுனது சரிதான், இப்படி பேசினா அது என்ன அர்த்தமா இருக்கு? அதனால இவருக்கு இனிமே நம்ம பதில் கொடுத்தா நம்ம நிலைமையே மோசமாயிரும் அப்படிங்கிறதான் எனக்கு தோணுது. ஏன்னா மக்கள் தவறா நினைப்பாங்க. அதாவது ஒரு மனிதன் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே, இல்லாததை சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே அதுக்கப்புறம் நம்ம பேசக்கூடாது.
இதுக்கு மேலையும் இந்த விவாதத்தை தொடர வேண்டாம், இதோடு நம்ம விட்டுறலாம். இதுக்கு மேல பிரதர் Lenin ஒரு விளக்கத்தையோ ஒரு பதிலையோ கொடுத்தா கூட அதற்கு நாங்க பதில் கொடுக்க மாட்டோம். தொடர்ந்து ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ண வீடியோஸ் இனியும் எங்களுக்குடைய பார்வையில, நாங்க வேதத்தை பார்க்கிற பார்வையில என்னென்ன எங்களுக்கு தவறாக தோன்றுகிறதோ வசனத்தின் அடிப்படையில அது அத்தனையும் பிரதர் Lenin மாத்திரம் இல்ல, எங்களுக்கு தோணுகிறபடி நாங்கள் தொடர்ந்து பதில் கொடுத்து கொண்டே இருப்போம். மற்றபடி பிரதர் Lenin சொல்றது போல ஏதோ அவருக்கு எதிராகவே நாங்க சதி திட்டம் தீட்டிட்டு இருக்கிறது போல, அவருக்கு எதிராகவே நாங்க பேசிட்டு இருக்கிறது போல, நாங்க பின்னணியில பயங்கரமா இயங்கிட்டு இருக்கிறது போல, கொஞ்ச நாள் வீடியோ போட்டு நாங்க இவரை ஜெயிக்க முடியாம நாங்க தடுமாறினது போலவும், அதுக்கு பிறகு நாங்க திருப்பூர் சாலமனை தூண்டி விட்டது போலவும், அதுக்கு பிறகு இப்போ ஒண்ணு முடியாம நாங்க ரெண்டரை சேர்ந்து இருக்கிறது போல, இதெல்லாம் உங்க கற்பனை Lenin பிரதர், இதெல்லாம் உங்க கற்பனை.
<laughs>
சரியா? தேவன் ஒருவர் இருக்கிறார், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறார். ஆனா எனக்கு ஒண்ணு தோணுதண்ணே, அந்த ஒரு கருத்தை சொல்லி நம்ம இந்த வீடியோவை முடிச்சிடலாம்.
ஆமா. ம்.
ஒரு சின்ன ஒரு இது மட்டும் தோணுது, ஏன் இவரு ஏன் இவ்வளவு தைரியமா
ஆ.
ம்.
முழுமையான உண்மையை தெரியாம, முழுமையான உண்மையை ஆராயாம தைரியமா ஒரு வார்த்தையை பொது வழியில அவர் பேசுறாருன்னா அதுக்கு காரணமே அவருடைய கான்செப்ட் தான். ஏன்னா அவருடைய எதிர்கால பாவமும் மன்னிக்கப்பட்டு விட்டது.
ஆமா.
அவர் என்ன பாவம் செய்தாலும் அவருடைய ரட்சிப்பை அவர் இழக்கப் போவதில்லை. எனவே அவர் பொய் சொன்னாலும் அவர் ரட்சிப்பை இழக்கப் போவதில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் நான் சொல்லிடுறோம், பொய் சொல்லுவது பிரதர் Lenin அவர்களே, பொய் சொல்லுவது நல்லதல்ல, உங்களுக்கு நல்லதல்ல. பிரைஸ் the Lord அண்ணே. Thank you.
Praise Lord. Thank you.